So friends, fermented foods and sunlight. இங்க வ- வளர்கிற தாவரங்கள், கடலுக்கு அடியில தாவரங்கள் வளருதா? ஆமா. அதே மாதிரி வயிற்றுக்குள்ளேயும் மைக்ரோஸ்கோபிக் லெவல்ல நிறைய தாவரங்கள் காடுகள் மாதிரி வளர்ந்துருக்கு. இதுக்கு சன்லைட் வேணுமா? எஸ். ஃபர்ஸ்ட் இந்த தாவரங்கள் நல்லா செழித்து வளரணும்னா சன்லைட் வேணும். சரி, இங்க உள்ள வயிற்றுக்குள்ள உள்ள தாவரங்களுக்கு எப்படி சன்லைட் போகும்? எஸ், நம்ம கண் வழியாக. அதுவும் ஒரு நர்வ் தான். ஸோ கண் வழியாக அந்த சன்னுடைய ஃபோட்டான்ஸ் நம்ம நரம்புகள் அப்சர்வ் பண்ணப்பட்டு, நம்ம வேகஸ் நர்வ் தான் மெயினா நம்ம கட்டுக்கும் பிரெயினுக்கும் உள்ள ஒரு பாத்வே, அது வழியாக அப்சார்ப் பண்ணப்பட்டு, ஸோ இந்த ஏர்லி மார்னிங் சன்லைட்ல தான் நம்ம நேரா சூரியனை பார்க்க முடியும். அந்த ரெட்டா இருக்க சூரியனை பார்க்க முடியும். ஓகே, மற்றபடி சூரியனை கண்ணுக்கு கண் நம்ம பார்க்க கூடாது, நம்ம ரெட்டினா டேமேஜ் ஆகும். ஸோ காலையில ஆர் செட்டிங் சன், அந்த நியர் இன்ஃப்ரா ரேஸ் நிறைய வர்ற டைம்ல நம்ம பார்க்கும்போது கட்ல உள்ள மைக்ரோபயோம் நல்லா வளருது. அதுக்கப்புறம் இன்னொன்னு சொல்றாங்க, உங்க கட்டுல லாக்டோபாசிலை ரூட்டராய் அப்படின்ட்டு ஒண்ண கண்டுபிடிச்சிருக்காரு. யாரு? இந்த வில்லியம் டேவிஸ். அவருடைய அந்த வீடியோவெல்லாம் நாங்க லிங்க்ல கொடுக்குறோம். அவரு என்ன சொல்றாரு, இதை ஈஸியா நீங்க வீட்லயே ரெடி பண்ணலாம். நம்ம தயிர் ரெடி பண்றோம்ல, யோகர்ட்னு இண்டஸ்ட்ரியில நிறைய பாக்டீரியாவை ஆட் பண்ணி ஒரு நாலு மணி நேரம் அல்லது ஆறு மணி நேரம் ஃபர்மெண்ட் பண்ணி கிரீக் யோகர்ட் அப்படி இப்படின்ட்டு வருது இல்ல, அதை விட ஈஸியாக நீங்க வீட்ல ரெடி பண்ணலாம். வீட்ல எப்படி ரெடி பண்றதா? நம்ம பொட்டேட்டோ ஸ்டார்ச் இல்ல ரைஸ் ஸ்டார்ச், இதுல மில்க், எஸ் இது டைரி ப்ராடக்ட், லாக்டோ அப்படின்னாலே மில்க்னு அர்த்தம். ஸோ ஃபர்மெண்டட் ஃபுட். ஆனா இதை எவ்வளவு நேரம் ஃபர்மெண்ட் பண்ணணும்? நான்லாம் என்ன செய்வேன், மத்தியானம் பொங்குன சாதத்தை தண்ணீர் ஊற்றி அடுத்த நாள் காலையில சாப்பிடுவேன். கிட்டத்தட்ட எவ்வளவு மணி நேரம் இருக்கும்? ஒரு பன்னெண்டு மணி முதல் ஒரு பதினாறு மணி நேரம் தான் வைப்போம். புளி- புளித்து விடும். அதுதான் best food for irritable bowel syndrome. எல்லாத்துக்கும் உங்க டிப்ரெஷன் போகணுமா, ஃபர்ஸ்ட் பழையதை சாப்பிடுங்க, பழைய சாதம், இதுதான் பெஸ்ட் மெடிசன் இந்தியா ஃபுல்லா கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ ஆனால் இந்த ஒரு ஃபுட்டு உங்க வயித்துல செரட்டோனின் நல்லா இருக்கணுமா, அதுக்கு மேல ஆட்டிசம் ஸ்பெக்ட்ரம் டிசார்டர் அப்படின்னா என்னது, கொஞ்சத்துல இருந்து ஸ்பெக்ட்ரம் அப்படின்னா பெருசு வரைக்கும் வர்றது. ஸோ இந்த ஆட்டிசம் ஸ்பெக்ட்ரம் டிசார்டர், இதுக்கு மருந்து இல்லாம தவிச்சுக்கிட்டு இருக்கோம். இதுக்கு நம்மளுடைய அந்த ஃபர்மெண்டட் அந்த லாக்டோபாசிலஸ் மில்கை ஃபர்மெண்ட் பண்ணி அதுல கொஞ்சம் பொட்டேட்டோ ஸ்டார்ச்சோ அவித்த உருளைக்கிழங்கையோ அல்லது நீங்கள் அவித்த அந்த அரிசி மாவையோ நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா அதோட நீங்க அந்த மைக் லாக்டோபாசிலஸ் ரூட்டரை அப்படிங்கிற கேப்சியூல் கிடைக்கும். அந்த கேப்சியூல் ஒன்றோ இரண்டோ மூன்றோ அதையும் அதுல போட்டு நீங்க முப்பத்தாறு மணி நேரம் வைக்கணும். பாடி டெம்பரேச்சர்ல வைக்கணும். நிறைய பேர் ஃபர்மெண்ட் பண்றேன்னு ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்கிங்க, தவறு. நம்ம பாடி டெம்பரேச்சர் நைன்டி நைன் டிகிரியாவது வேணும். முப்பத்தாறு மணி நேரம் வைக்கணும். ஆஹ் உங்க இதை வைக்கணும், பாடி டெம்பரேச்சர் நைன்டி நைன் டிகிரியில இருக்கணும். ஆஹ் அதுக்கப்புறம் அதுல நம்ம இந்த லாக்டோபாசிலைய ஆட் பண்ணோம்னா இது கேப்சியூலா கிடைக்குது. நாங்க உங்களுக்கு எல்லாத்தையும் லிங்க் அனுப்புறோம். இது எல்லாவற்றையும் சேர்த்து நீங்கள் அதை ஒரு தயிர் மாதிரி பண்ணி நீங்க சாப்பிட்டீங்கன்னா புளிப்பாதான் இருக்கும். ஆனாலும் உங்க வயிற்றுல உள்ள அந்த கிருமிகள் நிறைய செரட்டோனின் ப்ரொடியூஸ் பண்ணுது, நிறைய உங்களுக்கு ஆக்சிடோசின் பாண்டிங் லவ் ஹார்மோன். ஆட்டிசம்த்துக்கு அதுதான், கண்ணுக்கு கண் பார்க்க மாட்டாங்க, கம்யூனிகேஷனே பண்ண மாட்டாங்க, எங்கேயோ பார்த்துட்டு எங்கேயோ இருப்பாங்க, மற்றவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியாது. சோ இந்த ஆட்டிசம் ஸ்பெக்ட்ரம் டிசார்டரும் சரியாகிறதுக்கு இந்த மைக்ரோ பாக்டீரியா, அதாவது லாக்டோபாசிலை ரூட்டரை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்களே வீட்டுல பண்ணிக்கொள்ளலாம்.